நம்ம திருவள்ளூர் மாவட்ட செய்தி. கடந்த 1939 முதல் 1945 வரையில் நடைபெற்ற இரண்டாம் உலகப் போரில் பணியாற்றிய இராணுவத்தினருக்கு பணிக்கொடை ஓய்வூதியம் கிடையாது. அதனால் மறு வாழ்வாதாரத்திற்காக தமிழக அரசால் 6 ஏக்கர் விளைநிலம் வழங்கப்பட்டது. அதன் பேரில் திருவள்ளூர் மாவட்டம் பூந்தமல்லி அருகே உள்ள கூடப்பாக்கம் மற்றும் மெய்யூர் கிராமத்தில் இராணுவ வீரர்களின் சேவையை பாராட்டி 1948ஆம் ஆண்டு முன்னாள் இராணுவத்தினர் நில குடியேற்ற சங்கம் சார்பில் தலா 6 ஏக்கர் விளைநிலம் பிரித்து பரிசாக வழங்கப்பட்டது. இந்த நிலத்தை 75 ஆண்டுகளாக அனுபவித்து வருகின்றனர். ஆனால் இதற்கு பட்டா வழங்க 1983 முதல் முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா உத்தரவிட்டும் இதுவரை பட்டா வழங்கப்படவில்லை. கடந்த 2023ஆம் ஆண்டு உயர்நீதிமன்றத்தை நாடிய பொழுது 12 வார கால அவகாசத்தில் பட்டா வழங்க வேண்டும் என உத்தரவிட்டது. ஆனால் இதுவரை பட்டா வழங்கப்படவில்லை. எனவே மூன்று தலைமுறைகளாக விவசாயம் செய்து பிழைப்பு நடத்தி வரும் தங்களுக்கு பட்டா வழங்க வேண்டும் என இராணுவ வீரரின் வாரிசுகள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
எங்கள் ஃபாதர் வந்து எக்ஸர்வீஸ்மேனு. 1946இல், அதுக்கு முன்னதாக போயிட்டு 1946இல் வந்துட்டார். வரும்பொழுது அவங்களுக்கு வந்து பணிக்கொடையோ மாதாந்திர ஊதியமோ கொடுக்கல. அப்போ அவங்க வாழ்வாதாரமாக நாங்கள் எங்கே போயிட்டு என்ன எப்படி வேலை செய்கிறது அப்படின்னு கேட்கும்போது, எங்களுக்கு வாழ்வாதாரமாக அவங்களுக்கு ஒரு எக்ஸர்வீஸ்மேன் காலனியை உருவாக்கி அங்கே கூடப்பாக்கம் வில்லேஜில் காட்டை அழித்து ஒரு ஆளுக்கு பாசன வசதியாக ஒரு ஏக்கராவும், பின்ன புஞ்சை நிலமாக ஒரு 5 ஏக்கராவும் கொடுத்தாங்க. இது வசதி பண்ணி கொடுத்தது கவர்மெண்ட்டு. எந்த விதமான எக்ஸ்பென்ஸும் தான் எங்களிடம் கேட்காம அவங்களே எல்லா வசதியும் பண்ணி கொடுத்தாங்க. வீட்டு வசதியும் பண்ணி கொடுத்தாங்க. வந்து விவசாயம் எப்படி பண்ணணுன்றதுக்காக வேண்டிய ட்ரைனிங் எல்லாம், பயிற்சியெல்லாம் கொடுத்தாங்க. அந்த பயிற்சி படி கொடுத்த பிறகு அதுக்கான உபகரணங்களும் கொடுத்தாங்க. விவசாயம் பண்ணுறதுக்கு என்னென்ன தேவையோ அத்தனையும் கொடுத்து ட்ரைனிங் கொடுத்தாங்க. அதுக்கு பிறகு ஒரு கூட்டுறவு சங்கத்தை உருவாக்குனாங்க. கோஆபரேட்டிவ் சங்கத்தை உருவாக்கி அவங்க தத்து எடுத்துக்கிட்டாங்க. இவங்களுக்கு என்னவெல்லாம் தேவையோ அவங்களுக்கு நீங்கள் பூர்த்தி செய்ய குடிக்க வேண்டியது அப்படின்னு மத்திய அரசு உத்தரவு போட்டு அவங்கக்கிட்ட எங்களை ஒப்படைச்சாங்க. அப்படி ஒப்படைக்கும் பொழுது அவங்க கண்ட்ரோலில் நாங்கள் பயிர் செஞ்சுக்கிட்டு சங்கத்தை ரன் பண்ணிக்கிட்டாங்க. இடைப்பட்ட காலத்தில் சங்கம் சரியாக இழங்கலை. அப்போ நாங்கள் செஞ்ச பயிருக்கு வரி கட்டணுன்றது கவர்மெண்ட் கேட்டுது. வரி கட்டுறதுக்கு கேட்கும்போது கோஆபரேட்டிவ் சொசைட்டி வந்து நான் அவங்க தான் நீங்கள் தான் கட்டணும், அவங்களுக்கு நாங்கள் லேண்டே கிஃப்டடு லேண்டாக கொடுத்துருக்கும் போது அவங்கக்கிட்ட வரி வசூல் பண்ணக்கூடாது, நீங்கள் வந்து நீங்கள் தான் கட்டிக்கணும், சொசைட்டி தான் கட்டிக்கணும்னு சொன்னாங்க. அப்போ சொசைட்டி கட்டிக்கிட்டு இருந்தது. பீம் நோட்டீஸும் கொடுத்தது. 5 ஏக்கர் லேண்டுக்கான நில வரி கட்டியிருக்கோம். அதே நேரத்தில் அது பிறகு அவங்க கட்டாமல் அவங்க சரியாக செயல்படாமல் விட்டாங்க. அந்த லேண்டை நாங்கள் பயிர் செஞ்ச பிறகு விவோ மூலியமாக்கா நீங்கள் கண்டிப்பாக நிலவரி கட்டியே ஆகணும் அப்படின்ற கட்டாயத்தின் பேரில் நிலவரி கட்டணும், பீம் நோட்டையும் கொடுத்தாங்க. எங்கள் ஃபாதர் வந்து 1983 காலமானார். அவர் காலமாகும்போது டெத் சர்டிஃபிகேட் கேட்கறதுக்கு போகும்போது வரி கட்டினா தான் டெத் சர்டிஃபிகேட் கொடுப்பேன்னு சொல்லி விவோ சொல்லிட்டாரு. அதெல்லாம் ஃபேஸ் பண்ணி கட்டி இது வரைக்கும் வாழ்ந்துட்டு இருக்கோம். 2004 நாங்கள் இதெல்லாம் கலெக்டர் மூலிமா சம்பந்தப்பட்ட அதிகாரிகளுக்கு மனு போட்டு நடவடிக்கை எடுக்காத காரணத்தால் நாங்கள் வழக்கு தொடர வேண்டிய சூழ்நிலை உருவானது. அந்த வழக்கின் சூழ்நிலைக்கு ஏற்ப போயிட்டு அவங்க கேட்ட எல்லா டீட்டெயில்ஸும் அவங்கக்கிட்ட கொடுத்து சப்மிட் பண்ணி, இது உங்களுக்கு உரிமையான இடம், இதிலிருந்து ஒரு கால் சென்ட் கூட கவர்மெண்ட்டே எடுக்க முடியாது, வேற யாருக்கும் விற்கவும் முடியாது, ஆகவே நீங்கள் உங்களுக்கு உரிய சொத்து கிடைக்குன்னு சொல்லிட்டு 2004 கொடுக்கும் பொழுது ஜெயலலிதா மேடம் பதவியில் இருக்கும்போது அவங்க வந்து 277 அரசாணைப்படி வீட்டுமனை பட்டாவும் நில பட்டாவும் இவங்களுக்கு இமிடியட்டாக வழங்க வேண்டும்னு சொல்லி உத்தரவு போட்டாங்க. அந்த உத்தரவின்படி உடனடியாக வீட்டுமனை பட்டா கொடுக்கப்பட்டது. அவங்களுடைய அனுபவத்தில் இருக்கிறது கொடுத்து விட்டாங்க. அதுக்கு பிறகு லேண்டு பட்டா வந்து இதே ஜியோவில் யாரெல்லாம் 30 வருஷத்துக்கு மேலாக ஆண்டு அனுபவித்து வராங்களோ அவங்களுடைய லேண்டு கூட இருந்தாலும் குறைவாக இருந்தாலும் அவங்க அனுபவித்த என்ஜாய்மெண்ட்டை கொடுக்கணும்னு சொல்லி கோர்ட்டு உத்தரவு போட்டாச்சு. கோர்ட்டு உத்தரவுப்படி இது வரைக்கும் நாங்கள் போய் கோர்ட்டு பேப்பரையும் காமிச்சோம், எல்லாருக்கும் போயிடுச்சு. பப்ளிக் ப்ராசிக்யூட்டரும் ஒத்துக்கிட்டாரு கொடுக்குறோன்னு சொல்லிட்டு அதில் இருந்து நடந்துக்கிட்டு இருக்கோம். இது வரைக்கும் எந்த விதமான நடவடிக்கையும் இல்லை. சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் எந்த உண்மையும் சொல்ல மாட்டாங்க. இல்லை, கடைசியாக 2024 டிசம்பர் மாதம் போர்க்கால அடிப்படையில் வர மாதிரி 6 மணிக்கு எந்த அதிகாரி யாரு எங்கேருந்து வராங்கன்னு தெரியல, அவங்க அவங்க வீட்டுங்களாண்டு வந்து உங்களுடைய டீட்டெயில்ஸ் எல்லாம் கொடுங்கன்னு டீட்டெயில்ஸ் எல்லாம் கலெக்ட் பண்ணிட்டு அந்த உடனே உங்களுக்கு பட்டா கிடைக்குன்னு சொல்லிட்டு வாங்கிட்டு போயிட்டாங்க. அன்னைக்கு வந்து சர்வே பண்ணும்போது இந்த நாங்கள் வச்சுங்கிற எல்லா லேண்டையும் அவங்கவுங்க அனுபவத்தில் இருக்கிறத இமிடியட்லியா ஆள் போட்டு டேப் பிடிச்சி அளக்க முடியாதுன்னு மிஷின் அடிச்சு சர்வே பண்ணிட்டு போயிட்டாங்க. அதுக்கான எந்த விதமான பேப்பரும் கொடுக்கல. அதே நேரத்தில் இந்த சர்வே பண்றதுக்கான பைசாவை எங்களிடமே ஒரு தலைக்கு 15 ரூபா வீதம் வசூல் பண்ணிட்டாங்க. இது வரைக்கும் எங்களுக்கு அது சம்பந்தமான ஒரே ஒரு பேப்பர் கூட கிடையாது, ஒரு மேப்பும் கிடையாது, நடவடிக்கையும் கிடையாது. நாங்கள் நடந்துட்டு கடைசியா நான் லேண்ட் கமிஷனரை போய் பார்க்க போனேன். லேண்ட் கமிஷனரை பார்க்க போகும்போது அவரை பார்க்க முடியல. அப்புறம் அவருடைய அசிஸ்டன்ட் கீதாஞ்சலின்ற ஏசி மேடத்தை பார்த்தேன். அவங்க என்ன சொல்லிட்டாங்க, ஐயா உங்கள் மேட்ரு சிஎம் மேலே மீட்டிங்கில் பேசி தீர்ப்பு அவர் வந்து பட்டா இஷ்யூ பண்ண சொல்லி உத்தரவு போட்டார். ஆகவே நீங்கள் இனிமேல் நீங்கள் எங்களை வந்து பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை, நீங்கள் போய் கலெக்டரை பார்த்து உங்கள் பட்டாவை வாங்கிக்கிங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க ஐயா. அதுக்கப்புறம் நம்ம போய் பார்த்தாலும் அப்படி எதுவும் லெட்ரு வரலன்னு சொல்லிட்டாங்க கலெக்டர் ஆஃபீஸில். இதுக்கப்புறம் எங்களால் என்ன செய்யணும்னு தெரியல. இதுக்கு தகுந்த நடவடிக்கை, இந்த விஷயம் சிஎம் நாலேஜுக்கு போனுச்சா இல்லையான்றது எங்களுக்கு தெரியாது. நான் சிஎம் ஸ்பெஷல் செல்லுக்கும் நான் பண்ணிட்டேன். அங்கேயும் உங்களோட மீது உங்கள் மனு மீது நடவடிக்கை எடுக்கணும்னாங்க. அதுவும் சரியானபடி எடுக்கலை. ஆகவே நான் கேட்டுக்கிறது, உடனடியாக இந்த எங்களுக்கு பட்டா வழங்குறதுக்கு இந்த 53 பேருக்கு நிலப்பட்டா வழங்குமாறு மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
இது போன்ற செய்திகளை காண எங்கள் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.